Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், ஏகாதசி திதி காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசி திதி. மகம் நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய செயல்பாடுகளை செய்து அதன் மூலமாக வெற்றிகள், தனலாபங்கள், முன்னேற்றங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். குழந்தைகளை பற்றின கவலைகள் கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில பேருக்கு குழந்தைகளை சுப பிரிவாக பிரியக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கி உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம்னு பிள்ளைங்க படிக்க அனுப்பலாமா அனுப்பக்கூடாதா, இருக்கிறது ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை மாதிரி ஒன்று வச்சுருக்கிறேன், இதை பிரிஞ்சு போய் நான் இருக்க முடியுமான்னு தெரியலையே, அல்லது அவர்களுக்கு தனியாக சமைத்து கொள்வது அல்லது தனியாக இருப்பது தைரியமாக இருப்பார்களா தெரியலையே, இந்த மாதிரியாக பிள்ளைகளை பற்றிய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய குழப்பங்கள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே குழந்தைகளை பற்றிய ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சுப பிரிவாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நிலையில் வந்து எதிர்காலத்திற்கு அவர்களுக்கு இது தேவையானது. நம்ம எத்தனை நாளைக்கு தான் கோழி குஞ்சை அப்படியே பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறதுன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைஞர்கள் பலருக்கு இன்றைக்கு அதிர்ஷ்டத்தின் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள், இன்டர்வியூ போனதில் இது வரைக்குமே கிளிக் ஆகலை, நல்ல இன்டர்வியூ வரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி போகக்கூடிய விஷயங்கள், இன்றைக்கு ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுபத்தன்மையோடு நல்ல விதமாக எதிர்காலத்தை தைரியமாக அணுகக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய யோக நாளுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக அமைப்பிற்காக செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அம்மா விரும்பி கேட்ட ஒரு பொருளை வாங்கி கொடுக்கறது, சக்திக்கு மீறின ஒன்று வாங்கி கொடுத்தாலும் கொஞ்சம் சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, பெற்ற தாய்க்குத்தானே செஞ்சோம், அல்லது ஏதேனும் ஒரு லெவலில் சுகத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு வாகனம் மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் வரும். இந்த வண்டியை தூக்கி போட்டு வேறு புது வண்டியை வாங்கலாம், வண்டி செலவு வச்சுக்கிட்டே இருக்கின்ற மாதிரியான வண்டி விஷயத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு குழப்ப நிலைமைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு கார் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஆரம்பிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். எவ்வளவுதான் வந்து நம்ம வந்து இது பண்ணாலும், அதாவது சில பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, என்ன தான் உடம்புல வந்து எண்ணெயை தடவிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டுன்னுவாங்க. அந்த மாதிரியாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் செலவுகள் வந்து கொண்டிருந்தாலும் கூட வருமானங்கள் நன்றாகவே இருக்குது என்கின்ற ஒரு திருப்திகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு சிறிய பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே போயிட்டு இன்றைக்கே போயிட்டு இன்றைக்கே திரும்பி வந்துடுற மாதிரியான ஒரு பயணம் அமைந்து அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய சுப நாளுங்க ரிஷபத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் மூன்றில் அமைந்திருக்கக்கூடிய நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய நாளாக மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தம்பி தங்கைகள் விஷயத்தில் ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு, சிலருக்கு சொந்த காலில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. யாராவது ஒருத்தரை நம்பி இருந்த நிலைமைகள்லாம் இன்றைக்கி மாறப்போகுது. கணவனை நம்பி இருந்தது, மனைவியை நம்பி இருந்தது, அல்லது ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் நண்பர்கள் தான் கை கொடுக்குறாங்க, நானே சொந்த காலில் நிற்க முடியலைங்க, ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லைங்க, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். உங்களை பற்றி நீங்களே ஒரு தன்னம்பிக்கை கொள்ளக்கூடிய, ஒரு உயர்வாக நினைத்து கொள்ளக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. நம்ம மட்டும் நினச்சிக்கிட்டு இருந்தால் போகாது இல்லைங்களா, அது நடக்கிறதுக்கான அமைப்புகளும் உருவாகணும் இல்லையா? அப்போத்தானே மனசு அதை நம்பும். ஆக எல்லா நிலைகள்லையும் உயர்வுகள் வரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு ஒரு நல்ல நட்புகள் உருவாகக்கூடிய நாளாகவும் புதிய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் சாதிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் அமாவாசையை நோக்கி நெருங்கி கொண்டிருந்தாலும் கூட தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். வாக்கு பலிதம் ஏற்படும், சொல் பலிக்கும். இது நாள் வரைக்கும் எங்கெங்கே பலிச்சது, கொடுக்கணும்னு சொல்கிற இடத்துல கொடுக்க முடியல, வாங்க முடியல, ஒரு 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 யாருக்கும் ஒரு கேரண்டி கொடுக்கறதுக்கே பயமாக இருக்குதேன்ற மாதிரியாக மனசுக்குள்ளேயே ஒரு கலக்கம் இருந்தவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கி வாங்க இதை நான் உங்களுக்கு செஞ்சு முடிச்சிட்றேன் அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே செஞ்சு முடிக்கக்கூடிய கடுமையான வாக்குப்பலிதம் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவங்க எல்லாருமே இன்றைக்கி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இளையவர்களை பார்த்து செய்வீங்க. உங்களுடைய குழந்தைகளாகவோ அல்லது உங்களுடைய பேர குழந்தைகளாகவோ இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லா இருப்பப்பா, இன்னையிலிருந்து உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட போதுப்பான்னு சொல்லி அந்த வார்த்தையும் நல்ல விதமாக பலிக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் முழுக்கவே விலகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. அட்டம்புத்து சனி விலகிடுச்சு விலகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாங்கள் எல்லாம் படாத பாடு பட்டு கொண்டு இருக்கிறோமே ஐயா என்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் தெரியக்கூடிய சுப நாளுங்க அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே உட்கார்ந்திருக்கிறார். ஒரு சுப அமைப்புகள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். என்ன கொஞ்சம் செலவுகள் இருக்கும். செலவு பண்ணாலும் செலவுக்கு காசு வரத்தான் செய்யுமே தவிர கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இல்லை. அதில் குறிப்பாக ஒரு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட சிம்மராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கணவர்கிட்ட இருந்தோ குழந்தைகள்கிட்ட இருந்தோ நீங்கள் பார்க்கக்கூடிய கண்ணார கணவருடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அவருடைய பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, இவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கிறாரே மனுஷன், என்ன பண்ணார் ஏது பண்ணுறாருன்னு வாயை திறக்க மாட்டேன்றார்ன்ற மாதிரியான குழப்ப நிலைமைகளில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே தெளிவுகள் தீர்வுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆண்கள் அனைவருக்குமே மதிப்பு மரியாதை அப்படியே அதிகப்படக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்தே சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு இடத்துல நீங்கள் தனியாக இருக்கும் பொழுது தனித்துவமாக தெரியக்கூடிய சம்பவங்கள்லாம் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அட்டமத்து சனி நடக்கும்போது இவ்வளவும் நடக்குமா அப்படின்னு யோசிக்கிறவங்க எல்லாருக்குமே அட்டமத்து சனி இப்பொழுது உங்களுக்கு வேதை அமைப்பில் இருக்கின்ற காரணத்தினால் இறைவனுடைய பரம்பொருளுடைய கருணையினால் அட்டமத்து சனியுடைய சாதகமற்ற செயல்பாடுகள் எதுவுமே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுக்கவே நடக்காது என்பதற்கான அமைப்புகள் தான் கண்டிப்பாக இருக்கிறது. ஆகவே எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல, அதாவது தேய்பிரையாக மறைஞ்சிருக்கிறார். லாபம்லாம் வரும், ஆனால் எல்லாம் செலவாகி போயிடும், கையில் பத்து பைசா நிற்காதுன்ற மாதிரியான நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வடக்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் பயணங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வடக்கு வடமேற்கு இன்றைக்கு கை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகணும், வெளிமாநிலத்திற்கு போகணும், தூர இடங்கள்லேயே படிக்கணும், தூர இடங்கள்லேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாஸ்போர்ட் விசா சம்பந்தப்பட்ட கிளியரன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாமா அங்கே இருக்கிறாரு, அப்பா அங்கே இருக்கிறாரு, அத்தை அங்கே இருக்கிறாரு, ஆனால் அவங்க எனக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, இது வரைக்கும் செய்ய மாட்டேன்றாங்கன்ட்டு உறவுகளின் மீது கொஞ்சம் கசப்புகளோடு இருந்தவர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் கைதூக்கி விட மாட்டேன் என்கிறார்கள், அல்லது ஒரு ஏதோ ஒன்று ஒன்றில் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்கன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற இடங்களில் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக, தொழில் நல்லா இருக்கிறது, வேலை நல்லா இருக்கிறது, வீடு வாகனம் போன்றவைகள் அமையக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. தொழில் முன்னேற்றம் இருக்கும், வேலை அமைப்புகளில் நல்லா இருக்கும். இது வரைக்கும் வேலையில் இந்த ஷிஃப்டாக போடுறாங்க, அந்த ஷிஃப்டாக போடுறாங்க, நைட் ஷிஃப்ட் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நைட் ஷிஃப்டில் தான் என்னை போடுறாங்கன்ற மாதிரியாக வேலை சார்ந்த விஷயங்களில் குழப்பத்தில் இருந்தவர்கள் எல்லோருக்குமே உங்களுடைய கோரிக்கையை நிர்வாகம் காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த பலன் ஒரு வாரத்திற்குள்ளேயே நடக்கக்கூடிய அமைப்புகள் பெரும்பாலான துளாராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. வேலையில் இது வரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம், எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டே இல்லை, ஆனால் நான் எதுமோ ஃபேமிலிக்காக நிர்பந்தத்துக்காக செய்கிறேன், இதெல்லாம் அப்படியே மாறப்போகிறது.
வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு கேட்டிருந்தவங்களுக்கு அதற்கான மூமெண்ட் எல்லாம் இப்போ இருக்கும். இன்றைக்கே கிடைச்சிரும்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஆனால் அது கிடைப்பதற்கான ஆரம்பங்கள் என்றைக்காவது ஒரு நாள் இருக்கணும் இல்லையா? இவர்கிட்ட கையெழுத்துக்கு போகணும், அவர்கிட்ட கையெழுத்துக்கு போகணும், இவர் ஓகே சொல்லணும், அவர் ஓகே சொல்லணும்ப்பா. இந்த ஓகே சொல்வதற்கான ஆரம்ப அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை அமைப்புகளும் இனிமேல் லாபகரமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வந்து ஒரு மாதிரியாக திக்பிரமை அடைந்தார் போல என்ன செய்வது ஏது செய்வதுன்னு குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய தர்மகர்மாதிபதி யோகம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உதவியாளர்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல சில பேருக்கு வந்து பார்ட்னர்ஷிப் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. தொழிலில் வச்சுருக்கிறேன், கஷ்டப்படுறேன், முதலீடு இல்லை, யாராவது ஒருத்தர் பணம் போட்டாங்கன்னா அவருக்கும் லாபம் எனக்கும் லாபம், அல்லது எனக்கு ஒண்டி ஆளாக இருந்து கஷ்டப்படுறேன், நல்ல வேலைக்காரங்க, இந்த காலத்தில் எங்கெங்க நல்ல வேலைக்காரங்க, நல்லா தான் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்கிறேன், பத்து நாள் இருக்கிறதுல பதினஞ்சு நாள் இருக்கிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு கசமுசாவை பண்ணிவிட்டு ஓடி போயிடுறாங்க. இந்த மாதிரியாக தொழில் வியாபாரம் போன்ற அமைப்புகளில் தனியாக இருந்து கஷ்டப்படுகிறேன், உதவிக்கு யாரும் இல்லை, வளர்ச்சிக்கான முதலீடுகள் இல்லை என்கின்ற எண்ணத்தில் அதற்கான முயற்சிகளில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய முயற்சிகள் ரெண்டு நாளில் பலன் தரக்கூடிய அமைப்புகள் உருவாகும் சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. விவசாயம் சார்ந்த விஷயங்களில் ஒன்றுமே இல்லைங்க, விட்டுட்டு நான் பாட்டில் ஊருக்கு போயிடலான்னு பார்க்குறேன், நகரத்திற்கு மேட்ட மதுரைக்கு வந்துடலாம், திருச்சிக்கு வந்துடலாம், மெட்ராஸ்க்கு வந்துடலான்னு பார்க்குறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லைங்க, விவசாயமே கை கொடுக்கும், ஊரிலேயே நீங்கள் பெரியவராக ஆக முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கும் நல்ல நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சாதகமற்ற பலன்களை தரக்கூடிய சந்திரன் இன்றைக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வலிய நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே சந்திரன் வந்து ஒன்பதாம் இடத்துல தேய்பிரையாக இருந்தால் அந்த விஷயத்தை கெடுப்பார், அதாவது அந்த பாக்கியஸ்தானங்களை கெடுப்பார். வரவேண்டிய பணத்தை தடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு ரெண்டு நாளைக்கு குழப்பமாக இருக்கக்கூடிய அமைப்பு, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகளை மூட்டி விடக்கூடிய தன்மைகள் அந்த ரெண்டு நாளைக்கு உண்டு. ஆக தகப்பனை பற்றி யாராவது ஏதாவது சொன்னால் கூட அந்த குழந்தை வந்து அப்பாவை பற்றி நேரிலேயே கேட்டு விடுவது, பிள்ளையை பற்றி தந்தை ஏதாவது தவறாக கேள்விப்பட்டால் அதையும் நேருக்கு நேராக கேட்டு விடுவது என்பது மாதிரியான தகப்பன் மகன் தகப்பன் மகள் உறவுகளை கொஞ்சம் பேணி காக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சில நேரங்களில் பார்த்தா அப்பாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி பிள்ளைங்க ரொம்ப விதமாக கவலைப்படும். அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, பக்கத்தில் இருந்து கவனிக்க முடியல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தந்தை மீது ஒரு ஆர்வம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. சிலருக்கு சொந்த ஊருக்கு திரும்பி வந்துடலாம், பூர்வீகத்துக்கே திரும்பி வந்துடலான்றதுக்கான மாற்றங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இருக்கின்ற இடங்களில் நஷ்டங்கள் வரும், அல்லது ஏதேனும் வேலைகள் கிடைக்காம இருக்கும். அப்போ வந்து கம்பல்சரியாக நம்ம திரும்ப பூர்வீகத்திற்கு வரக்கூடிய மாற்றங்கள் உருவாகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க.
தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. அதில் என்ன ஒரு நாலு நாளில் அவர் வந்து பூரணமாக அமாவாசை ஆகக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. அப்படிங்கிறதுனால எல்லா நிலைமைகள்லையும் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையுங்க. பண விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏடிஎம்மில் போய் பணம் எடுத்துகிட்டு வரேன் அல்லது பேங்க்கில் போய் பணம் எடுத்துகிட்டு வரேன், ஒரு செக்கு கொடுத்து விட்றேன், யாரையுமே நம்பாமல் நம்மளே போய் அந்த பணத்தை எடுத்துகிட்டு பணத்தை கொண்டு வர்றதுக்கான அமைப்புகள், இந்த பணம் கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகளில் அக்கம் பக்கம் நம்மளை டைவர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அதையும் நம்ப தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமையும். இந்த ஃபேக் கால்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, ஸ்கேம்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு மாதிரியாக ஒரு கால் வந்து நம்மளை பயமுறுத்துகிற மாதிரியாக வந்து அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் எனக்கு காசு கொடுங்கன்னு சொல்கிறது, ஓடிபியை கேட்பது என்பது போன்ற தன்னுடைய கவனத்தை மாற்றக்கூடிய சில விஷயங்களில் கவனம் போகாமல் இருக்க வேண்டிய அனைத்தும் ஒரு மாதிரியாக விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற நாளாக சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. முடிவுகள் எடுக்கிறத கூட ஒரு ரெண்டு நாளைக்கு தள்ளி வைங்க. சந்திரன் எட்டில் இருக்கும்போது மனசு கொஞ்சம் டைலமாவாக இருக்கும். அப்பாவை பற்றி முடிவு, அம்மாவை பற்றி முடிவு, கணவன் மனைவியை பற்றிய முடிவு, தொழிலை பற்றிய முடிவு, எதுவாக இருந்தாலும் இன்றைக்கும் நாளைக்கும் தள்ளி வைத்து விட்டு இந்த ரெண்டு நாட்களும் மனசை திடப்படுத்தி வைக்க வேண்டிய சந்திராஷ்டம நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். என்ன கணவன் மனைவி அமைப்புகளில் ஏதாவது ஒரு கடன்கள் வரும், வந்தாலும் பரவாயில்லை, சுப கடன்களாக வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. மனைவியின் பேரில் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு மகத்தான நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா மச்சான் ஆதரவு, மாமா ஆதரவு போன்றவைகள் கண்டிப்பாக கிடைக்கும். பிறந்த வீட்டிலிருந்து எந்த விதமான சீதனத் தொகையும் வரவே இல்லைங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட சரிதாங்க, அண்ணனும் தங்கச்சியும் அண்ணனோ தம்பியோ எனக்கு சேர வேண்டிய நியாயமான அமைப்புகளை சேர விடாமல் தடுக்கிறார்கள் என்கின்ற கவலையில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்கார சகோதரிகளுக்கும் கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. புகுந்த வீட்டில் ஒரு பெருமையோடு மரியாதையோடு இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. பெண்களுக்கு கண்டிப்பாக மாமனார் மாமியார்ட்ட நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது இருக்கிறது. கடந்த மூன்று வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கும்பராசிக்காரர்கள் எல்லோருமே வயதிற்கு ஏற்றாற் போல நல்ல மாற்றங்களை உணரக்கூடிய சிறப்பான நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு கடன் பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக நாற்பது அல்லது ஐம்பது வயதுகளில் இருக்கக்கூடிய வியாபாரம் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த கடன் அந்த கடன் வட்டி மட்டுமே இவ்வளோ கட்டிக்கிட்டு இருக்கிறேனே, நான் சம்பாரித்து ஏதோ ஒரு வகையில் நம்ம சாப்பிடாம உழைப்பு பூராவும் வட்டி கட்டுவதற்கே போகிறதே என்கின்ற கவலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான மாற்றுக்கள் எல்லாமே தெரியக்கூடிய ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
கலக்கங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். என்னதான் கஷ்டங்கள் இருந்தாலும் இதெல்லாம் இப்படி இப்படி தீர்த்து வச்சிடலாம் என்கின்ற மாதிரியான அமைப்புகள் உண்டு. சிலருக்கு கடன் வாங்கியாவது ஒரு வீட்டடி மனை வாங்கி போட்டுறணும், வீடை கட்டக்கூட ஆரம்பிச்சிடலாம், வர்றது வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம், சுப செலவு தானே, இன்றைக்கு இந்த இடத்த வாங்கி போட்டோம்னா அஞ்சு ரூபாய் வாங்கிறது ஐம்பது ரூபாயாக மாறிவிடும் என்பது மாதிரியாக கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டாலும் கூட அது நல்ல கடனாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். நண்பனைப் போல நடித்து கொண்டிருக்கின்ற ஒருவரை நீங்கள் அடையாளம் காணக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்குங்க. மீனராசிக்காரர்கள் இளைய இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் தேவையான ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ஐயா ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போனாலோ அல்லது ஜோதிடம் தெரிஞ்சவங்ககிட்ட போனாலோ உங்கள் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்குதுங்க, இந்த தோஷம் வந்து உங்களை முடக்கி போட்டுருதுங்க, அப்படியே ஒரு மாதிரியாக இதனால் உங்களால் முன்னேற முடியாமல் போயிடுங்க, இந்த பித்ரு தோஷத்துக்கு இந்த பரிகாரம் செய்யுங்க அந்த பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்களே, அப்போ இந்த பித்ரு தோஷம்ன்றது என்னங்க, அது அப்படி இருக்கிறது உண்மைங்களா, அதுக்கு பரிகாரம் செஞ்சால் சரியாக போயிடுமான்ற ஒரு நீண்டமான ஒரு விளக்கத்தை கேட்டிருக்கிறார். உண்மையில் பித்ரு தோஷம் என்பது என்ன? சூரியன் பித்திருக்கள்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது சூரியன் தான் நம்முடைய தந்தையை குறிக்கக்கூடியவர், தந்தைக்கு தந்தையான பாட்டன் மாதிரியான வம்சாவளியை குறிக்கக்கூடியவரே சூரியன் தான். இந்த வம்சாவளியை குறிக்கக்கூடிய, மூத்தவர்களை குறிக்கக்கூடிய, நம்முடைய உடல் வருவதற்கு காரணமாக இருந்த பித்திருக்களை குறிக்கக்கூடிய இந்த சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் சனியோடு சேர்ந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருந்தாலே, இந்த பாபர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, சனியும் ராகு கேதுக்களும் தான் சூரியனுக்கு ஆகாத பாபர்களாக இருப்பார்கள். இந்த ஆகாத பாபர்களுடன் அவர் சேருவது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பித்ரு தோஷம்னு சொல்லப்படுகிறது. பித்ரு தோஷத்திற்கான விளக்கம் என்ன? நீங்கள் பித்ருக்களை நீங்கள் வந்து முறையாக வழிபடலை, அவர்களுக்கு முறையாக திதி கொடுக்கலை, அல்லது உங்களுடைய தாத்தாவோ உங்களுடைய அப்பாவோ உங்களுடைய முன்னோர்களில் யாரோ ஒருவர் மிகப்பெரிய பாவத்தை செய்திருக்கிறார், அதனுடைய தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்குது, இதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க அந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படிங்கிறதும் ஜோதிடத்தினுடைய ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறது என்பது தான் உண்மை. உண்மையிலேயே ஜோதிடத்தில் வந்து சொல்லப்படுகின்ற எல்லாவற்றையும் சில நேரங்களில் ஒரு அறிவுக்கு ஒவ்வாத சில விஷயங்களை, பல விஷயங்களை மறுக்கக்கூடிய ஜோதிடர் நான். நமக்கு தெரியாத ஒன்றை ஜோதிடம் சொல்வதில்லை என்பது தாங்க உண்மை. இந்த இடத்துல பித்ருதோஷம்னு வந்துட்டாலே சனியும் சூரியனும் சேர்ந்திருந்தால் பித்ருதோஷம்னு வரும். சனியும் சூரியனும் சேர்ந்திருந்தால் முப்பது நாட்களுக்கு அவர் சேர்ந்தே இருப்பார்கள். சனியும் ஒரு சூரியனும் ராகுவும் சேர்ந்திருந்தாலும், ஏன்னா முப்பது நாளுக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம் சூரியன். அப்போ எந்த பாபரோடு அவர் சேர்ந்திருந்தாலும் குறைந்தபட்சம் முப்பது நாட்கள் சேர்ந்திருப்பார். அந்த முப்பது நாட்கள் சேர்ந்திருக்கிற எல்லாருக்குமே அவர் நான் இந்த மாதிரி இருப்பாரான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. சூரியன் சனி சேர்ந்திருக்கின்ற ஒருவர் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் அவருக்கு அடுத்து வேறு ஒரு லக்னத்தில் பிறந்த இன்னொருவர் முன்னேற்றத்தில் பெரிய அளவில் இருப்பார்.
கோடீஸ்வரனாகவே இருப்பார். ஒருவர் பிச்சைக்காரனாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இன்னொருவர் உயர்வானவராக மதிப்பு மிக்கவராக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆக இந்த பித்ரு தோஷம் என்பது ஒரு பித்திருக்களால் வரக்கூடியது அப்படிங்கிறதுலையும் கண்டிப்பாக கிடையாதுங்க. பித்ரு தோஷத்திற்கு மாற்று வகைகள் இருக்கின்றன. சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால், சூரியனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் வேறு எந்த விதமான சுப தொடர்பு இல்லாத நிலைமையில ஒரு அதிகாரம் ஆளுமை போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் பின்தங்கி இருப்பார் என்பது தான் உண்மையாகவே தவிர, ஜோதிடத்தை ஒரு நிலையில என்ன பலன் என்பதை கணிக்க தெரியாதவர்கள் தான் அந்த தோஷத்தின் தலையில தூக்கி அப்படியே போட்டுடுறாங்க. ஏங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த பலன் இருக்குது அந்த பலன் இருக்குன்னு சொல்ல தெரியாதவர்கள் உங்களால் பெரியவராக ஆக முடியும், ஆக முடியாது, கோடீஸ்வரனாக ஆக முடியும், முன்னேற முடியும், முடியாது என்பதை அந்த கிரக ரீதியிலான விளக்கத்தை சொல்ல இயலாதவர்கள் தான் டக்குன்னு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த சூரியனும் சனியும் சேர்ந்துருக்குங்க, சூரியனும் ராகுவும் சேர்ந்துருக்குறங்க, பித்ரு தோஷங்க, உங்கள் பாட்டன் முப்பாட்டன் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டாருங்க, அல்லது நீங்களே பாட்டன் முப்பாட்டனுக்கு திதி கொடுக்கலங்கன்னு சொல்லிடுவாங்க. உண்மையில் திதி கொடுப்பது என்பது என்ன? தாய்க்கும் தந்தைக்கும் நினைவு கூறக்கூடிய ஒன்று தானே. பெற்ற தாயும் தந்தையும் இருக்கும் பொழுதே நம்மளை கோபித்துக் கொள்ளாதவர்கள் இறந்ததற்கு பிறகு, தெய்வமானதற்கு பிறகு நம்மை கோபித்துக் கொள்கிறார்கள் என்பதை ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையாக யோசித்தாலே பித்ருதோஷம் என்பதில் இருக்கக்கூடிய சில குறைகள் கண்டிப்பாக நமக்கு தெரிய வந்துருங்க. ஆகவே ஒரு முன்னேற்றத்திற்கு தடை என்பது பித்ருதோஷம் என்பது இல்லவே இல்லை. முறையான பரிகாரங்கள்ன்றதே தெய்வ வழிபாடு தானே தவிர வேறு எந்த விதத்திலும் இருக்காது என்பது தான் உண்மை. ஜாதக ரீதியாக சூரியன் வந்து சனியோடு சேர்ந்திருக்கும் போது அந்த சூரியன் உங்களுக்கு அந்த ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவராக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த சூரிய தசையிலேயோ சனி தசையிலேயோ கொஞ்சம் முன்னேற்றங்கள் தடையாக இருக்கும் என்பது தானே தவிர பித்ருதோஷம் என்பதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளாமல் இருப்பதே நல்லதுங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.